துரோகி அப்படின்னு நேரடியாக சொல்லாவிட்டாலுமே கூட அவருக்கு சொல்லி மாத்தையா போல அப்படின்னு சொன்னது வந்து நீங்கள் அந்த தருணத்தில் நிறையா நேர்காணல்களில் வந்து ரொம்ப உடைஞ்சு அழுது அழுதுருந்தீங்க. அதற்கு பிறகு இப்போ வந்து ஒரு நீதி கேட்கும் போராட்டம் மக்களிடம் அப்படின்னு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நீங்கள் நடத்தியிருக்கீங்க. அப்போ இருந்த மனநிலைக்கும் இப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, மனநிலை எந்த மாற்றமும் இல்லை.
ம்
அப்போது அந்த துவக்கத்தில் சொன்ன அந்த குற்றச்சாட்டு வந்து தாங்க முடியாமல் ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால பொது வாழ்க்கையை வந்து களங்கப்படுத்திட்டார் என்ற அந்த வலி இன்னும் அந்த வலி என்னை விட்டு அகலை மகளலை.
ம்
தமிழ் தே தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தை எப்படி துரோகம் செய்தாரோ அதுபோல் Mallai Sathya எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று சொன்ன வார்த்தை வந்து ரொம்ப ஆழமான காயத்தை உருவாக்கிடுச்சு.
ம்
அதுலேருந்து மீண்டு வருவதற்கான எளிதான நடைமுறை இல்லை அது.
ம்
இருந்தாலும் அந்த வலியை வந்து காலந்தோறும் அது எப்பொழுதுமே இருக்கும். ஏன்னா ஒரு உயிராக நேசித்த ஒரு தலைவர்
ம்
இதுவரையிலும் எந்த தவறும் செய்யாமல் இருந்த என் மீது ஏன் அந்த அபாண்டமான பழி சொல்ல சொன்னார் அப்படின்றது தான் தாங்க முடியாத ஒன்று. அதால் பொது சமூகம் அது ஏற்றுக்கொள்ளுன்றது தான் பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன்.
ம்
பட் இருந்தாலும் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் அப்படி தானே இருக்குது, அதுதான் பிரச்சனை.
ம்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.